வணக்கம். அடிவயிறு சதை, அதாவது தொப்பையை குறைக்க ஒரு அருமையான நாட்டு வைத்தியம் பார்க்க போறோம். தொப்பை தசையில இருக்க கொழுப்பையும் உடல்ல இருக்க கொழுப்பையும் கரைக்கிறதுக்காக ஒரு லேகியம் தயாரிக்க போறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், பசும் நெய், பனம் கற்கண்டு அல்லது பனை வெல்லம். ஒரு இரும்பு பாத்திரத்தை அடுப்புல வச்சுக்கோங்க. கொஞ்சமா நெய் விட்டுக்கோங்க. நெய் சூடேறினதுக்கு அப்புறமா தோல் உரிச்ச சின்ன வெங்காயத்தை அதுல போட்டு நல்லா வதக்குங்க. நெய்யில சின்ன வெங்காயம் வதங்கும் போது மெழுகு மாதிரி அப்படியே உருகிடும். அதே மாதிரி இந்த லேகியத்தை நீங்க சாப்பிட்டு வரும்போது உடல்ல இருக்க கொழுப்பும் மெழுகு மாதிரி கரைஞ்சி வெளியேறிடும். இது நல்லா பத்து நிமிஷம் வதக்குங்க. பத்து நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா ஆற வச்சு மிக்சியில சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் ஊத்த வேண்டாம். அதே வாணல்ல கொஞ்சம் சூடேற்றி கொஞ்சம் நெய் விட்டு இந்த அரைச்சதை போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சமா பனை வெல்லம் அல்லது பனம் கற்கண்டு சேர்த்து லேகிய பதத்துக்கு அடி பிடிக்காத மாதிரி கிண்டிட்டு இருங்க. ஒரு பத்து நிமிஷம் கிண்டும் போது லேகிய பதத்துல வந்துரும். இதை ஆற வச்சு ஒரு இரும்பு பாத்திரத்துல எடுத்து வச்சுக்கோங்க. தினமும் காலையில ஒரு ஸ்பூன், நைட்டு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடல்ல இருக்க கொழுப்பெல்லாம் கரைஞ்சி உடல் எடையும் குறைக்கும், தொப்பையும் குறைக்கும். இந்த லேகியத்தை நீங்க சாப்பிடும் போது அதிகப்படியான கொழுப்பு உணவுகள், எண்ணெய் உணவுகள் தவிர்க்கணும். இதை தொடர்ந்து நாற்பத்தி ஒரு நாளுக்கு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா பயனளிக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து இதுல வெல்லத்துக்கு பதிலா நீங்க கருப்பு உப்பு சேர்த்து செஞ்சு சாப்பிடலாம். இது நீங்களும் செஞ்சு பாருங்க. நாற்பத்தி ஒரு நாளுக்கு சாப்பிடுங்க. உடல் எடையையும் தொப்பையும் நிச்சயமா குறைக்கும்.